Soul journey audio sixteen. இங்கே வந்து ஆன்மாவோட வயது இதை பற்றி ஒரு சில விஷயங்கள் நமக்கு இங்கே சொல்கிறாங்க. இப்போது இன்ஃபேண்ட் சோல் அப்படின்னா மூலாதார சக்கரத்துக்குரியவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிசு சிசு ஆன்மா. அதுக்கப்புறமா சைல்ட் சோல் அப்படின்னா சுவாதிஷ்டான சக்கரம், பாலாத்மா அப்படின்னு சொல்லுவோம். யங் சோல்னா மணிப்பூரக சக்கரம் அப்படின்னா இளமை பருவத்தில் இருக்கிற ஒரு ஆன்மா. அடல்ட் ஆர் மெச்சூர் இது வந்து அநாகத சக்கரத்துக்குரியது அப்படின்னா ஒரு மெச்சூர்ட் சோல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்குவ நிலை அடைஞ்ச ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்லலாம். ஓல்ட் சோல் விஷுத்த நிலை, விருத்த ஆத்மா அப்படின்னு சொல்லலாம். டிரான்சென்டல் சோல் ஆக்ஞா சக்கரத்துக்கு அப்படின்னா விமுக்த ஆன்மா. இன்ஃபேண்ட் சோல் சாஸ்ராரா சக்கரா அப்படின்னா அனந்த ஆத்மா அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நிலையான ஆன்மாவுக்கும் ஒவ்வொரு சக்கர நிலையில அவங்க இருப்பாங்க அப்படின்றது இங்க நம்ம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் அதுக்கு அந்த ஃப்ரீவில் இருக்கான் அப்படின்னா அந்த சுதந்திரம், அந்த சங்கல்பம். நான் இந்த நிலையில இப்போ ஒரு ஆன்மா சிசு ஆன்மான்னு வச்சுக்கோங்க, அது வந்து அடுத்த கட்டம் பால ஆன்மாவாக மாறுவதற்கு தான் வந்து எத்தனை பிறவிகள் வேணா செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரே பிறவியிலேயே நம்ம வந்து அந்த ஆன்மா பால ஆன்மாவாக மாறலாம். இல்லைன்னா ஒரு பல பிறவிகள் சிசு பிறவியா சிசு ஆன்மா நிலையிலேயே இருந்து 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 கூட போகலாம். அது அந்த ஒரு ஃப்ரீ will அப்படின்றது அந்த ஆன்மாக்கு இருக்கு. ஸோ இப்போ நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், நம்ம தியானம் சொல்லித்தரோம், அவங்களுக்கு தியானம் புரியும், ஞானம் புரியும், எல்லாமே புரியும். ஆனால் வந்து நான் இல்லை, நான் எதுவும் பண்ண மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி தவறான விஷயங்கள் பண்ணி ரொம்ப குழந்தைத்தனமா இருப்பாங்க. நம்ம எங்க மகாபாரதத்துலேயும் நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிக்கலாம். துரியோதனுக்கு வந்து எது சரி எது தவறு எல்லாமே தெரியும், ஆனா எனக்கு தப்பு தான் செய்ய தோணுது அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதே மாதிரி ஒரு ஆன்மாவோட ஃப்ரீவில் அதுக்கே அதுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு infant child, infant soul, baby soul, young soul, adult soul, old soul, transcendental, infant soul, இந்த மாதிரி நிலைகளை கடக்கும்போது ஒவ்வொரு நிலையிலேயே அது எவ்வளோ பிறவிகள் எடுக்கணும் அப்படின்ற அந்த ஃப்ரீவில் வந்து அதுக்கு இருக்கு. ஸோ அந்த ஃப்ரீவில்க்கு ஏற்ப தான் அது வந்து மாறுது. இப்போ வந்து எல்லாமே ஃபாஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம வந்து பிஎஸ்எஸ்எம்ல வரோம். எப்படிப்பட்ட சோல் ஆனாலும், அது இன்ஃபேண்ட் ஆனாலும் பேபி ஆனாலும் யங் ஆனாலும் எந்த மாதிரி சோல் ஆனாலும் இந்த தியானத்தால் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பேபி சோல் இன்னைக்கு வருது, ஒரு ஃபார்ட்டி ஒன் டேஸ் முடிக்கிறதுக்குள்ளேயே அது டிரான்சென்டல் சோலாக மாறுது. ஸோ அந்த மாதிரி நமக்கு இந்த தியானம் அப்படின்றது அற்புதமான ஒரு பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தால் நம்ம ஒரு பிறவி கிடையாது, ஒரு ஃபியூ ஃபார்ட்டி ஒன் டேஸ்லேயே நம்ம வந்து இன்ஃபைனட் சோலாக நம்ம மாற முடியும். அதுதான் நம்ம இப்போ வே நம்ம வந்து ஃப்ரீ வில்லா அந்த மாதிரி ஃப்ரீ will கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ இங்கே ஃபாஸ்ட் அண்ட் ஸ்லோ க்ரோத் அப்படின்றது நம்ம கையில், நம்ம மனசு வச்சா எது வேணாலும் முடியும் அப்படின்றது நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே இந்த ஃப்ரீ வில்லால் ஒரு ஆன்மா வந்து ஒவ்வொரு நிலையிலையும் உயர்வதற்கு எத்தனையோ தலங்கள், வேறு வேறு தலங்களில் கூட அது பயணிக்கும். ஆன்மா அப்படின்னும் போது எப்பவுமே முன்னேற்றம் அப்படின்றது தான் ஆன்மாவுக்கு ஒரு ஒரு விஷயம். அந்த முன்னேற்றம் அப்படின்றது நடந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளவு அதிகமான தலங்கள்ல அது பயணிக்குதோ அவ்வளோ முன்னேற்றம் அதுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கு. இப்படி ஆன்மாவோட இந்த பயணத்துல ஆஹ் எப்பொழுதும் ஆன்மாவுக்கு வந்து அந்த திருப்தி அப்படின்றதே இருக்காதான். அதனாலதான் தான் வந்து இன்னும் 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 தன்னோட தேடல்ல இன்னும் முன்னேற்றம் அடைஞ்சு இன்னும் எல்லா விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால எப்பவுமே ஆன்மாக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னு இருக்காது. ஏன்னா அந்த கோல் கிடைக்கும், அந்த கோல் வந்து கிடைக்கிற வரைக்கும் நோ சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ இதுதான் ஆன்மாவோட பயணம், அழகான பயணம்.